ஹாய் ஹலோ வணக்கம், welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு அவசரமாக ஒரு ஆர்டர் உண்டு. நேற்று ராத்திரி தான் அடிச்சு சொல்லிச்சுன்னா, லண்டன்லேருந்து வந்திருக்கிற ஒரு ஆட்கள் வந்து ப இன்றைக்கு இரவுக்கு பயணம் போயினோம்னு சொல்லி காலமைக்கு ச முட்டைமா வந்து செய்து தருவீங்களோன்னு சொல்லி ஒரு கிலோ உளுத்தம்மா போட்டு செய்து தர சொல்லி, அப்போ அவையிலே சாமான்லாம் வாங்கி கொண்டு தந்துச்சுனோம். அப்போ இன்றைய காலையில் ஒழும்பி அகிலேஷன் வேலையில் முடிச்சு கொண்டு முட்டைமா செய்து முடிச்சிட்டோம். முட்டைமா வந்து எப்படி நாங்கள் செய்கிறோம்ன்றதை வந்து ஏற்கனவே நாங்கள் ரெண்டு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இதை இதோட வந்து எங்கள்கிட்ட சேனலில் மூன்றாவதாக போட போகிற வீடியோ தான் இந்த முட்டைமா வீடியோ. தெரியாத நீங்கள் வந்து பார்த்து செய்து கொள்ளுங்கள். முட்டைமா வந்து உண்மையாக ஆரோக்கியம் மிகுந்தது. முட்டை போடுறோம், நல்லெண்ணெய் போடுறோம். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடியது, நல்ல சத்தானது, டேஸ்டாகவும் இருக்கும். நாங்கள் அதுக்கு தேங்காய்ப்பூ வந்து போட்டு செய்திருக்கிறோம். விரும்பினா நீங்கள் தேங்காய்ப்பூ போடாமலும் எடுத்துக்கொள்ளலாம். தேங்காய்ப்பூ வந்து நல்ல பொன்னிறமாக வடிவாக வறுத்தெடுத்து தான் இதை இதுக்குள்ள வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் முட்டைமா வந்து எப்படி செய்திருக்கிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. நாங்கள் இப்போ அரைக்கையில் தேங்காய் பூ வந்து வறுத்து கொண்டிருக்கிறோம். இது நல்லா பொன்னிறமாக வந்து வறுபட்டு வர வேணும். அடிப்பிடிச்சு போடும், பார்த்து வ வறுத்து கொண்டிருக்கணும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உளுத்த மாவும் முக்கால் கிலோ அரிசி மாவும் சேர்த்து அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் வறுத்து எடுத்து கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை மாவு வந்து நான் அடுப்பிலாம் செய்ய போகிறோம். அடுப்பு மூட்டிட்டு சட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து நான் இப்போ அரிசி மாவையும் உளுத்த மாவையும் போட்டு கொட்டியிருக்கிறேன். இப்போ அதை வந்து நாங்கள் வடிவாக வறுத்தெடுத்து கொள்ளணும். இதை வடிவாக கை விடாமல் வடிவாக வறுப்போம். அடிப்பிடிச்சு போடும், வடிவாக வறுக்க வேணும். இது வந்து வந்த ஒரு ஓர்டர், திடீரென்று வந்த ஒரு ஓர்டர், அதுக்காக காலமாக செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இரவுக்கு பயணம் முறாக்கள்கிட்ட கொடுத்து விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து நல்ல வடிவாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுப்பை நாங்கள் நிப்பாட்டி கொண்டுட்டோம்.
நாங்கள் இப்படி வறுத்து கொண்டு இருக்கல எங்களுக்கு அந்த வித்தியாசம் ஒன்று தெரியும். நாங்கள் கொஞ்சம் வறுபட்டால் ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியும். முதல் ஸ்டார்டில் வந்து கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு வறுக்க, கை நோவும். பிறகு கொஞ்சம் எல்லாம் மாக்கள் வறுபடிக்க லேசாக இருக்கும் வறுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து முட்டை எடுத்திருக்கிறோம். ஊர் முட்டை தான் இப்போ நாங்கள் இதுக்கு போட போகிறோம். ஊர் முட்டை போட்டால் தான் நல்லது, நிறைய சத்து தானே ஊர் முட்டை. அப்போ நாங்கள் ஊர் முட்டையை தான் இப்போ போட போகிறோம். இப்போ பத்து முட்டை எடுத்துருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து உடைச்சி உடைச்சி எடுப்போம். இப்போ நாங்கள் முட்டையை ஒன்று ஒன்றா உடைச்சி எடுப்போம். இப்படியே நாங்கள் எல்லா முட்டையும் உடைச்சி போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து முட்டையும் வந்து அடிச்சிட்டோம். அடித்து வடிவாயெல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நாங்கள் மாவுக்குள்ளே வந்து விட்டு ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கொள்வோம். மாவு பார்த்தீங்கன்னா வடிவாக வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை போ விட்டு கிண்ட போகிறோம். முட்டையெல்லாம் ரெடியாக அடித்து வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற இந்த மா எல்லாமே நல்லா குருணி குருணி மாவாக வரணும். அது வரைக்கும் நாங்கள் இந்த மாவை அப்படியே வறுத்து கொண்டே இருக்கணும். வறுத்து போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டி கட்டியாக இருந்ததில் பாருங்க, கொஞ்சம் குறைஞ்சிட்டுது, கொஞ்சம் தூள் மாதிரி வந்துட்டுது. ஆனால் இன்னுமே நாங்கள் குறுநல் மாதிரி ஒரு நிலைமைக்கு எடுத்துக்கொள்ள வேணும். தொடர்ந்து வறுத்து கொண்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா சீனி எடுத்திருக்கிறோம், ரெண்டு சுண்டு சீனி எடுத்திருக்கிறோம். பார்ப்போம், அளவை பார்த்து போடுவோம். எங்களுக்கு சரியான இனிப்பு எவ்வளவுன்னு சொல்லி தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அளவாக பார்த்து தேவைன்னு சொன்னால் இன்னும் மிச்சத்தை போட்டு கொடுத்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக உப்பு தூளும் வந்து போட்டு கொண்டாங்க. ஏன்னா சீனி போட்டு செ செய்கிற சாப்பாடு எல்லாத்துக்குமே கொஞ்சமாக உப்பு போட்டாங்க வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுனாங்க. இப்போ இதுக்குள்ள சீனியை வந்து போட்டுக்கொள்கிறேன். இது இனிப்புண்ட அளவை பார்த்து தான் நாங்கள் மிச்சத்தை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூ வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இதுக்குள்ள வந்து போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ள நல்லெண்ணெயை வந்து விட்டுக்கொள்ள போகிறேன். வடிவா எல்லாத்தையும் சேர்த்து வறுப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல நல்லா கட்டி கட்டியாக இருந்தது, இப்போ வேறங்க அப்படி கிடக்குன்னு உறுதி உறுதியாக வந்துட்டுது. நல்ல வாசம் மணக்குது. தேங்காய் பூ நீங்கள் விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லாட்டி போடாமல் விடலாம், கட்டாயம் இல்லை. தேங்காய் பூ நல்ல சூப்பர் வாசம் வருது. நாங்கள் ஃபுல்லாகவே வறுத்து முடிஞ்சது. நல்ல பார்த்தீங்களோ, நல்ல இதாக இருக்குல்லோ. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் முட்டைமா எல்லாம் தயாரித்து முடிஞ்சுது. இதை நாங்கள் ஆற விட போகிறோம். வடிவாக பரப்பி ஆற விடுவோம். நல்லா ஆற விட்டால் தான் இந்த பேக் பண்ணலாம். ஓகே, முட்டைமா ரெடி ஆயிட்டுது. எங்கண்ட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.